சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
உத்தரப்பிரதேசம் வாரணாசி சென்றிருந்த பிரதமர் மோடி தனியார் டிவிக்கு பேட்டி கொடுத்தார். முந்தைய ஐந்து ஆண்டுகளை விட இந்த ஐந்து ஆண்டுகளில் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கிறீர்களே, சோர்வடையாமல் இருப்பதற்கான காரணம் என்ன என்ற கேள்விக்கு மோடி பதிலளித்தார். என் தாய் இருந்தவரை எல்லோரையும் போல நானும் பயாலஜிக்கலாக பிறந்ததாகத்தான் நம்பிக்கொண்டிருந்தேன். அம்மாவின் மறைவுக்கு பின் என் வாழ்க்கையில் நடந்த பல அனுபவங்களை எல்லாம் சேர்த்து வைத்து பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் தெளிவானது. நான் பயாலஜிக்கலாக பிறந்திருக்க வாய்ப்பு இல்லை என நம்புகிறேன். பரமாத்மா தான் என்னை இந்த பூமிக்கு கொண்டு வந்திருக்கிறார். ஏதோ ஒரு காரியத்தை என் மூலமாக நடத்தியாக வேண்டும் என்பதற்காக கடவுள் என்னை அனுப்பியிருக்கிறார். நான் ஒன்றுமே இல்லை, கடவுளின் கருவி மட்டுமே. என் மூலமாக அவர் காரியங்களை செய்கிறார். நான் கடவுளை வணங்கி பூஜிக்கும் சாதாரண பக்தன்தான். நான் கடவுளை பார்த்தது இல்லை. நூற்று நாற்பது கோடி மக்கள் மூலமாக அந்த கடவுளை பார்க்கிறேன் என பிரதமர் மோடி கூறியுள்ளார்.